நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எதிர்பார்த்தபடியே தமிழகத்தின் வட மாவட்டங்களை ஃபெங்கல் புயல் புரட்டி போட்டுள்ளது. குறிப்பாக Villupuram, Cuddalore மற்றும் Krishnagiri ஆகிய மாவட்டங்கள் பலத்த சேதத்தை சந்தித்துள்ளது. அதேபோல புதுச்சேரியிலும் மழை வெள்ள பாதிப்புகள் பதிவாகியுள்ளது. இதனிடையே வட தமிழகத்தை புரட்டி போட்ட ஃபெங்கல் புயல் தற்பொழுது தாழ்வு பகுதியாக அரபிக்கடலில் நிலை கொண்டுள்ளது. தாழ்வு பகுதியானது அடுத்து வரும் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் மேற்கு தென்மேற்கு திசையை நோக்கி நகர்ந்து தமிழகத்தை விட்டு விலகிச் செல்லும். இதன் காரணமாக அடுத்து வரும் நாட்களில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பெரும்பாலும் வறண்ட வானிலையே காணப்படும். அதே சமயம் ஓரிரு இடங்கள் மற்றும் ஆங்காங்கே மழை பதிவாக வாய்ப்புள்ளது. இதனிடையே வருகின்ற டிசம்பர் பத்தாம் தேதி பிறகு தமிழகத்தில் மீண்டும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. தொடர்ந்து இந்த மாதிரியான வானிலை செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.